தொடர்ந்து இந்த மாணவர்களுக்கு நற்சான்றிதழ்கள் வழங்கப்படும். மாணவர்களை வரிசையாக மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
கைத்தல நிறை கனி அப்பமுடுகவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர்.
இதற்கிடையில் செல்வன் தனரூபனை முன் வருமாறு அழைக்கின்றேன். செல்வன் தனரூபன், பொதுவா இந்த அமுதம் சமய பண்பாட்டு வகுப்பு முடிஞ்ச பிறகு இந்த நிகழ்ச்சிகள்ல
எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய முருகப்பெருமானின் செந்தாமரை திருவடிகளை பணிந்து என் உரையை தொடங்குகிறேன். அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். என் பெயர் தனரூபன் தியாகராஜன். ஈப்போ அருணகிரிநாதர் மன்றத்தின் சார்பில் நடைபெற்ற இந்த அமுதம் வகுப்பில் நான் கலந்து கொண்டதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனென்றால் இந்த வகுப்பில் நான் பல சமய சார்ந்த விஷயங்களும் தமிழ் மொழியும் மற்றும் நம் வாழ்க்கைக்கு தேவையான பல விஷயங்களும் மற்றும் நற்சிந்தனைகளும் கற்றுக்கொண்டேன். அது மட்டுமின்றி இந்த வகுப்பில் உள்ள ஆசிரியர்கள் மற்றும் தொண்டர்கள் மாணவர்களை தங்களின் பிள்ளைகள் போல, சகோதர சகோதரிகள் போல பார்த்து கொண்டனர். அதே போல இந்த வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கு இலவசமாக உணவு மற்றும் புத்தகங்கள் அளித்தனர். நான் பெற்றோர்களுக்கு ஒரு விஷயம் சொல்ல ஆசைப்படுகிறேன். என்ன என்றால், பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை தமிழ் பள்ளிக்கோ அல்லது தமிழ் டியூஷனுக்கோ மற்றும் சமய வகுப்புக்கு அனுப்புமாறு அன்புடன் மற்றும் தாழ்மையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் மற்ற மதத்தினர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு தங்களின் தாய்மொழியையும் மற்றும் தங்களின் சமயத்தையும் போதிக்கின்றனர். ஆனால் ஹிந்து மதம் மட்டும் தங்கள் பிள்ளைகளுக்கு தாய்மொழியையும் சமயத்தையும் போதிப்பது இப்போது உள்ள காலகட்டத்தில் மிகவும் குறைவாக சோபனா ஜெகதீஸ்வரன் தலைமையில் நடைபெற்று கொண்டுள்ளது. அதேபோல் தொடர்ந்து அந்த வகுப்பில் டாக்டர் ஜெயபாலன் அவர்கள் தலைமையில் சொற்பொழிவும் நடைபெறுகிறது. அதைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு விளையாட்டும் உண்டு. வகுப்பு முடிந்ததும் மாணவர்களுக்கு சிற்றுண்டியானது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த வகுப்பானது இலவசமாக நடைபெற்று வருகிறது. அதனால் பெற்றோர்கள் உங்கள் பிள்ளைகளை இந்த வகுப்புக்கு அனுப்பி
அப்படின்னா இவர் சீனப்பள்ளி மாணவர். சீனப்பள்ளி மாணவர். இந்த அமுதம் சமய பண்பாட்டு வகுப்புல தமிழ் பள்ளி மாணவர்கள் மட்டுமல்லாது எஸ்கே, அதாவது தேசிய மொழியை முன்னிலையாக கொண்டு இருக்கக்கூடிய பள்ளிகளிலிருந்து வரக்கூடிய மாணவர்களும் சீன பள்ளி மாணவர்களும் கலந்து கொண்டு தமிழை இவர் போல நன்றாக உச்சரிக்கக்கூடிய திறமையையும் இங்கே கற்றுக்கொள்கின்றார்கள். அந்த வகையில் டாக்டர் ஜெயபாலனுக்கு நாங்கள் அனைவருமே நன்றி கூறுகின்றோம். வெற்றிவேல் முருகனுக்கு. அடுத்ததாக இம்மேடையில் இன்று சிறப்பு வருகை புரிந்திருக்கக்கூடிய மாண்புமிகு சரஸ்வதி அவர்களுக்கு சிறப்பு செய்ய வேண்டி திருமதி கீதா, திரு தமிழரசன், டாக்டர் சேகர் மற்றும் செயலவை உறுப்பினர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கணம் மனம் அருள்
அரோகரா, அரோகரா.
பெருமாளே பெருமாளே.
அரோகரா, அரோகரா.